தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 107வது சங்கீதம் வசனம் 29. கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகிறது. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை புகழுகிறோம் ஆண்டவரே, உம்மை தொழுது கொள்ளுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கொந்தளிப்பை அமர்த்துகிற தேவனாய், அலைகளை ஆண்டவரே அடக்குகிற தேவனாய் இந்த நாள்ல எங்கள் மத்தியிலே நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆமாண்டவரே, இந்த நாள்ல குடும்பங்களுக்குள்ளே காணப்படுகிற போராட்டம் என்கிற கொந்தளிப்பை கர்த்தர் அடக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து வருகிற போராட்டங்கள், தொடர்ந்து குடும்பங்களிலே நடந்து கொண்டிருக்கிற சண்டைகள் ஆண்டவரே, குடும்பங்களுக்குள்ளே தேவையில்லாத ஆண்டவரே அப்பா மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகிற ஆண்டவரே பிரிவினைகள் ஆண்டவரே, இவைகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய கரம் இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை சொல்லி நீங்க அனுப்பி நீங்க அமர்த்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். குடும்பங்களுக்குள்ளே ஒரு அமைதல் உண்டாகட்டும் ஆண்டவரே, குடும்பங்களுக்குள்ளே ஒரு சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே, குடும்பங்களுக்குள்ளே ஒரு சந்தோஷம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, எந்த இடத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே விரோதமாய் காரியங்கள் கொந்தளித்து கொண்டு இருக்கிறதோ ஆண்டவரே, அலைகளைப் போல தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறதோ, அந்த இடத்துல இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அமைதல் உண்டாகட்டும் ஆண்டவரே, விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் குடியிருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. வியாபாரத்திலே கொந்தளிப்புகள் இருக்குமானால், வேலை பார்க்கிற இடங்களிலே இருக்குமானால் கர்த்தர் அவைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் அமர்த்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் தேவனை தேடட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, தங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடட்டும் ஆண்டவரே. இக்கட்டுகளுக்கு நீங்கலாக்கி விடுவிக்கிறவரை பற்றி கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமான கொந்தளிப்பை அமர்த்துவீங்க ஆண்டவரே, அலைகளை அடக்குவீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.